இப்படி ஷியாக்கள் மிகப்பெரிய ஒரு ஃபித்னாவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, முஅ்தஸிலாக்கள் இன்னும் ஒரு பக்கம் மிகப்பெரிய ஃபித்னா. முஅ்தஸிலாக்கள் என்றால் யார்? இந்த உலகத்திலே தங்களை முஸ்லிம்கள் என்று அடையாளப்படுத்திய அதே நேரத்தில் எங்களுடைய அறிவுக்கு எட்டக்கூடிய, எங்களுடைய புத்திக்கு படக்கூடிய குர்ஆனையும் ஹதீஸையும் மாத்திரம்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எங்களுடைய புத்திக்கு படாத, எங்களுடைய அறிவுக்கு எட்டாத எந்த ஒன்றும் குர்ஆனாகவோ ஹதீஸாகவோ இருக்க முடியாது என்ற வாதத்தை இந்த உலகத்தில் முதன் முதலில் வைத்தவர்கள் இந்த முஅ்தஸிலாக்கள். இன்றைக்கு நிறைய பேர் படித்தவர்கள், புத்திஜீவிகள், கல்விமான்கள், ஆய்வாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இது கவர்ச்சியாக இருக்கிறது. இஸ்லாம் லாஜிக் மார்க்கம் கிடையாது. இஸ்லாம் லாஜிக் மார்க்கம் அல்ல. இஸ்லாம் என்பது அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படுகிற மார்க்கம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பகுத்தறிவை முற்படுத்துகிற ஒரு கூட்டத்தை காணும் போது அவர்கள் சொன்னார்கள், லவ் கான தீனு பிர்ராயி லகான அஸ்ஃபலுல் குஃபி அவுலா மின் அலாஹு. அதாவது நாம் அணியக்கூடிய சொக்ஸ் திக்காக இருந்தால் அந்த சொக்ஸுக்கு மேலே மசகு செய்வதற்கு நமக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இந்த சட்டம் தெரியாதவர்கள் தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள், தெரிந்தவர்களுக்கு இது புரியும். சொக்ஸுக்கு மேலே மசகு செய்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், உண்மையிலே அறிவை அடிப்படையாக கொண்டு, சிந்தனையை அடிப்படையாக கொண்டு இந்த மார்க்கம் இருக்குமாக இருந்தால் தடவும் போது கீழே தடவ வேண்டுமா மேலே தடவ வேண்டுமா என்று கேட்கிறார்கள். அறிவு என்றால் கீழே தான் தடவுவதுதான் அறிவு. நீங்கள் ஒது செய்கிற உறுப்புகளை எல்லாம் கழுவுகிறீர்கள், தலையை மசகு செய்கிறீர்கள். காலை கழுவுவதற்கு பதிலாக நீங்கள் காலுக்கு மேலே அந்த சொக்ஸுக்கு மேலே தடவுகிறீர்கள். தர்க்க ரீதியாக மார்க்கத்தை நிறுவுவது இருக்குமாக இருந்தால் கீழே தடவ வேண்டும் என்று சொல்கிறார்கள். எனவே மார்க்கம் என்பது தர்க்க ரீதியானது அல்ல. ஒரு நான் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் அல்லாதவன் இந்த மார்க்கத்தில் அறிவை பயன்படுத்தலாம். அவன் வந்து லாஜிக்கை பயன்படுத்தி கேள்வி கேட்கலாம். அது அப்படி இருக்கிறது, இது இப்படி இருக்கிறது என்று கேட்கலாம். ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா சூரத்து நூரிலே சொல்கிறான், ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு முஃமின், அவனிடத்திலே அல்லாஹ்வுடைய சட்டம், அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டம் என்று சொல்லப்பட்டால் அவன் சமிஅனா வ அத்அனா என்று தான் சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுகிறானா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்களா, கேட்டேன் பின்பற்றினேன். இங்கே ஆண்கள் ஏன் தாடி வளர்க்க வேண்டும் என்று கேட்டால் ஆண்மை அல்ல பதில். தாடி வளர்ப்பது அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டல். ஆண்களே தங்க நகை அணியக்கூடாது என்று கேட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருக்கிறார்கள். முஸ்லிம்கள் ஏன் பன்றி சாப்பிடக்கூடாது என்றால் அல்லாஹ் குர்ஆனில் தடுத்திருக்கிறான். இவ்வளவுதான் நம்முடைய பதில். இங்கே தாடி ஆண்மை, தங்கம் ஆண்மையை குறைக்கும், பன்றியிலே கிருமி இருக்கிறது என்பதெல்லாம் இஸ்லாம் கிடையாது. ஒருவன் உங்களிடத்திலே வந்து பன்றியிலே இருக்கிற கிருமிகளை எல்லாம் அழித்துவிட்டு உனக்கு நான் பன்றிக்கறியை தருகிறேன், சாப்பிடுகிறாயா என்று கேட்டால் ஒரு முஸ்லிம் ஆம் என்று சொல்வானா, இல்லை என்று சொல்வானா? எந்த நிலையில் கொண்டு வந்து கொடுத்தாலும் அவன் பன்றிக்கறியை சாப்பிட மாட்டான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இதுதான் ஒரு முஸ்லிம் என்பதற்குரிய இலக்கணம். ஆனால் இந்த முஃதஸிலாக்கள் இந்த சமுதாயத்திலே ஒரு லொஜிக் என்ற தத்துவத்தை முன்வைத்தார்கள். அவர்களுடைய அறிவுக்கு பட வேண்டும், கபருடைய வாழ்க்கையை அறிவுக்குப்பட வேண்டும், மிஅராஜா அறிவுக்குப்பட வேண்டும், மஹ்ஷரா அறிவுக்குப்பட வேண்டும், மீசானா அறிவுக்குப்பட வேண்டும். இப்படி அறிவுக்குப்பட்டால் மாத்திரம்தான் ஏற்றுக்கொள்வோம் என்ற அந்த தத்துவத்தை இந்த உலகத்தில் பதிவு செய்தார்கள். இன்றைக்கு அந்த தத்துவம் பல பரிணாமங்களை எடுத்து இன்றைக்கு ஒரு பெரிய ஃபித்னாவாக நம்முடைய சமுதாயத்திலே மாறியிருக்கிறது. அதே போன்று கொள்கை ரீதி